Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன சிரிப்போடு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நான் பேசும்போது என் பையன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்டாவது. இன்றைக்கி வந்து நிறைய டிஷ் தான், என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாமா? ஒரு ஃப்ளைட்டு போகுது பாருங்க, தெரியுதா? எங்கே காணோம்? அதுக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிருச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடு காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட். எப்போதுமே சண்டே நானும் என் வீட்டுக்காரர் எல்லாம் த்ராங்கிலாம் எடுத்துப்போம். காலையிலே காஃபி எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக காஃபி குடித்தோம், படம் பார்த்தோம். படம்னா பாட்டு பார்த்தோம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டுட்டோம். செஞ்சது தான். நான் பிள்ளைங்களாம் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்துச்சி வருவாங்க, பரவாயில்ல. காலை ப நாள் ஃபுல்லாக ஓடுறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆனால் நம்ம கா அந்த காலத்துலேருந்தே காலையிலே எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு பழக்கப்பட்டுட்டோமா, அதனால் நாங்கள் ரொம்ப தூங்க மாட்டோம். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சிருவோம். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல், அதுக்கு காரசாரமாக தேங்காய் சட்னி காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கா இது வந்து நைட்டு டிஃபனுக்கு கொமாத்து போகுது, அதனால் அந்த ஆர்டர் இது. ஏற்கனவே ரெண்டு கொமாத்து போயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு மட்டும் சொல்கிறேன். சண்டேலேயும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் காலையில். அடுத்து வந்து இன்றைக்கி இது உண்டைக்கறி குழம்பு. இதுக்கு கறி நேற்றே ரெடி பண்ணி வச்சுட்டேன், ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி பீஃபில் தான் செய்ய போகிறேன். இது வந்து நான் சாந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். என்னென்னு உங்களுக்கு சீக்கிரமாக சொல்லிடுறேன். கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு நெய். ஏன்னா பீஃப் வந்து கொழுப்பு இல்லாத பீஃப், அதனால் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்துருக்கேன். காஞ்ச உடனே பட்டை, இலை, கிராம்பு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கேன். அரைச்சி போட்டதுக்கப்புறம் அது நல்லா வதங்கின உடனே ஒரு வெங்காயம் பொடியாக வெட்டி போட்டிருக்கேன். அப்போ தான் வெங்காயமும் உங்களுக்கு வாயில் சாப்பிடும் போது குருமாவில் மாட்டணும். அரைச்சி போட்டதுனால குழம்பு கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும், அதுக்காக. அதே மாதிரி பாதி தக்காளி அரைச்சி போட்டிருக்கேன், பாதி தக்காளி முழுசாக போட்டு அதை அப்படியே குழச்சிட்டேன். சூடு ஆறின உடனே வந்துருச்சா. இப்போது உப்பு சேர்த்துருக்கேன் அது கூட. இனிமேல் தான் மசாலா சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து மசாலா போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு மசாலா தான் சேர்த்துருக்கேன். வெறும் மிளகாய் தூள், கரம் மசாலா. ஏன்னா நான் தேங்காய் அரைச்சி போடுவேன், அதில் கொஞ்சம் மசாலா சேர்த்து அரைப்பேன். அதனால் நிறைய நச்சரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள்லாம் இதில் சேர்க்க மாட்டேன். அக்கா இந்த மசாலா வாசனை நல்லா போகட்டும். நல்லா போன உடனே இதை நேரடியாக தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வைக்க வேண்டியதான். இந்த தண்ணி வந்து இந்த தக்காளி அரைச்சா இல்லையா, அதோட தண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கறி போட போகிறதில்ல. இந்த குழம்புலோட சாந்து அந்த திக்னஸ் தான். எப்போதுமே உண்டை கறி உங்களுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்படியே சாதத்தில் போட்டு கிரேவி மாதிரி பரட்டிக்கிற மாதிரி தான் வரும். இதை ஒரு கொதி கொதிக்கட்டும். இது வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம் இது மூணையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன், திக்காக இல்லாமல். ஓகேவா? இது கறி உருண்டை பாருங்க. பையன் பாருங்க, அப்படி குட்டி கை வச்சுக்கிட்டு மொத்த மொத்தமாக உருட்டுறான் பாருங்க. இதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச வேலை. இது என்னுடைய பொண்ணும் பையனும் செய்கிறாங்க. இப்படி உருண்டை உருட்டி அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. நான் அந்த உருட்டி இப்படி இப்படி வச்சுருவேன், அவங்க கரெக்டாக வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் இன்றைய ஜெனரேஷன். நம்ம பிள்ளைங்க. தம்பி, ஏன் தம்பி இது இவ்வளோ குட்டியாக இருக்குது தம்பி, இது உனக்கு தான் வைப்பேன் அப்புறம் குட்டி பெருசாகி தம்பி. இது வந்து கறி நேற்றே அரைச்சி வச்சுட்டேன். இது என்ன நான் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தம்பி உன்னோட கை தான் காட்டிகிட்டு இருக்கேன், அழகாக விட்டுட்டு. இதில் வந்து பீஃப், நீங்கள் இதை ஆட்டுக்கறியில் கூட செய்யலாம், நான் பீஃபில் செய்கிறேன். முதல்ல பீஃப் வந்து அவிச்சு எடுத்துக்கணும். ஒரு சும்மா ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா பச்சை கறியை அரைக்க முடியாது இல்லையா. அதை நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டு அந்த தண்ணி எடுத்து அப்படியே தனியாக வச்சுருங்க. அந்த தண்ணி வந்து தனியாக வச்சுக்கணும். நம்ம அப்புறமா கறி இப்போ அந்த தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம அதை அப்படியே கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, வெங்காயம், வெங்காயத்தை அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு வெங்காயம் பொடியாக வெட்டி போட்டிருக்கேன். அப்புறமா பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி பூண்டு சாந்து, பொட்டுக்கடலை மாவு அரைச்சி போட்டிருக்கேன். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு சாந்து, அப்புறம் நற்சீரகத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, இது உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இது நேற்றே செஞ்சதுனால ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. இதுதான் உருட்டி இங்கே வச்சுருக்காங்க. எனக்கு பையன் கையை பார்க்கும்போது அழகாக இருக்கும். மொத்த மொத்தமாக வச்சுருப்பான் என் பையன். அந்த கையால் நமக்கு கழுத்து வலிச்சா மசாஜ் பண்ணுவான் பாருங்க. அடாடாடாடாடாடா. வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப கழுத்து வலி வந்துட்டால் எங்கள் பையனை தான் நாங்கள் கிணையாக யூஸ் பண்ணிக்கிறது. அது உருண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்களா?
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் அந்த பீஃப் தண்ணி வச்சுருக்கேன்னா அந்த தண்ணியை இதோட ஊற்றிடலாம். இந்த மாதிரி இந்த தண்ணி, இது கொழுப்பு தண்ணின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் கறி எப்போதுமே பீஃப் வாங்கினா கொழுப்போடு வாங்க மாட்டேன், கொழுப்பு இல்லாமல் தான் வாங்குவேன். இந்த அவிச்சதுனால அந்த தண்ணியில் உள்ள சத்து எல்லாம் அதில் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பீஃப் வந்து சாப்பிடாதவங்க பரவாயில்ல, சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து சிகப்பு அணுக்கள் அதிகமாக இருக்குது. சிவப்பு அணுக்கள் அதிகமாக இல்லாதவங்க பீஃப் எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த சத்து எல்லாம் அதில் போயிடும். ரெண்டாவது, நம்ம வெறும் வெங்காயத்தை தக்காளித்தையை வதக்கி போட்டோன்னா குழம்பு டேஸ்ட் இருக்காது. அதுக்காக தான் அந்த தண்ணியை இதோட சேர்க்கறது. சத்துக்கு சத்து, டேஸ்ட்டுக்கு டேஸ்ட், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இப்போ இந்த அளவு திக்னஸே போதும். ஏன்னா இப்போ அடுத்து தேங்காவை வந்து நான் தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் சேர்க்கும் போது கொதித்து வரும்போது அப்போ ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா அப்போ அது சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இப்படி அழகாக பிடிச்சி வச்சுட்டாங்க பாருங்கள். என் பிள்ளைங்க எல்லா வேலையிலையும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு, வரம், பாக்கியம் என் குழந்தைங்க எனக்கு. இதே இவ்வளோ செஞ்சிட்ருக்கோமே, இதே எனக்கு உடம்பு சரியில்லைன்னு செத்த படுத்துட்டேன்னு வைங்களேன், அவ்வளோதான். அடாடாடாடா எடுத்து போட்டு பம்பரமாக செய்வாங்க. எல்லாம் நம்ம தலைமாட்டுக்கு வந்துடும். அது மாதிரி. ஆனால் நான் முக்கால்வாசி நான் படுக்க மாட்டேன்னு வைங்களேன். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு கடவுள் நல்ல சோத்தை தான் கொடுத்துருக்காரு. எப்போ ஆக்டிவாக தான் இருப்பேன். அப்படி ஆக்டிவாக இருக்கிற அம்மா சத்தை படுத்துட்டேன்னா அவ்வளோதான். பத்து இப்போ வந்து வந்து திறந்து வந்து கேட்டுருப்பாங்க, அம்மா சவா, அம்மா நல்லா இருக்கீங்களா, என்னாச்சு என்னாச்சு. அதனால் அதை கேட்கும் போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜிக்கு வந்துடும் வைங்களேன். படுத்துருக்கிற ரொம்ப கூட அப்படியே உடம்பு புத்துணர்வு பெற்று எழுச்சி வந்துடும். அது மாதிரி நல்லா இரு நல்லா இருந்தனாலும் நிறைய வேலைங்க அவங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே செஞ்சுருவாங்க. நான் குக் பண்ணுறது மட்டும்தான் நான். மற்றபடி இவங்க எவ்வளோ பெரிய வீடு தோட்டம் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அவங்க தான். இதுக்கு வந்து பொரிக்க போகிறேன். காய வச்சுட்டேன்னா இதை வந்து அதிக தீ வச்சு போடக்கூடாது. லேசாக சூடு வரணும், அதில் போடணும். இப்போ இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்க வேண்டியதான். வெடிக்குது பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சா? இப்போ இதில் கொஞ்சோண்டு லெமன் புளிஞ்சு ஊற்றிருக்கேன். இப்போது இந்த தேங்காய் இதை இதில் போட்டுடலாம். நான் அந்த குழம்பு ப்ரிப்பரேஷன் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது பொரிச்சிட்ருக்கேன், இது வெடிச்சிச்சு, அதனால தான் டக்குன்னு ஓடிட்டேன். இது பொரிச்சு வச்சுருக்கேன்.
இது பொரிச்சிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெடிக்கல, இதை நான் பொரித்து எடுத்துட்டேன். இதை நம்ம குழம்புல சேர்க்கணும். நான் குழம்பு உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துட்டேன், பர்ஃபெக்டாக இருக்குது. எலுமிச்சை சாதமாக ஊற்றிட்டேன். இப்போது இதில் கொத்தமல்லி தழை உருண்டை போட்ட அப்புறம் குழம்பு போட்டு கிண்டக்கூடாது, உருண்டை வந்து உடஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மைனூட்டாக அந்த சாரணி வச்சு தான் உருண்டை எடுக்கணும். உருண்டைக்கறி குழம்பு மட்டும். இப்போ நீங்கள் என்ன நான் போட்டு முடிக்கணுமோ அது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துடணும். இதை சேர்த்துட்டேன்னா இப்போ உருண்டையை போட்டுடலாம். சும்மா அப்படியே ஒரு ஒரு பீஸாக போடுங்க. இது வந்து பொரிக்காமையும் போடலாம், ஆனால் இது நான் இப்போ பொரித்து போடுறேன். பொரிக்காமல் போடும்போது கொஞ்சம் பெருசாக போடணும். இப்போ இந்த கரண்டி இருக்குல்ல, இதை அப்படியே லேசாக அடி வச்சு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடுங்க, அவ்வளோதான். இதை அப்படியே அதில் குழம்பு ஊறின உடனே உருண்டை அப்படியே அந்த குழம்பு அப்படியே இழுத்துரும். நமக்கு தேவையான அளவுக்கு சோஸ் வந்துடும். இது சோஸ் உங்களுக்கு லைட்டாக தான் இருக்கும். நம்ம தேவையான ரசம் ரசம் ஊற்றி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம நிறுத்திட வேண்டியதான். நிறுத்திட்டு நான் மூடிட்டேன், அடுப்பை கட் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் பொரித்து சாப்பிட போகிறோம். அதுக்காக இதை கொஞ்சோண்டு பொரிக்கிறேன். இந்த ஃபோனை வச்சு எடுக்கும் போது சில சமயம் அந்த கை அங்கே எதுக்க வந்துடுது. அதை நம்ம சீரியஸாக சமைக்கிறோம் அப்படியே பிடிச்சிக்கிட்டு பார்க்கும்போது தான் அடாடா சில வீடியோஸில் அந்த மாதிரி இருக்கும். கோச்சிக்காதீங்க, என்னால் தனியாக ஆள் வச்சு செய்ய முடியல.
இங்கே வந்து சாலட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன நான் போட்டிருக்கேன்னா கேரட்டு, காலிஃப்ளவரு, பீட்ரூட்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு போட்டுட்டு இதில் மிளகுத்தூள், உப்புத்தூள் போட்டு காடி, கருப்பு கலர் காடி ஊற்ற போகிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாலட் ரெடி ஆயிடுச்சு. உருண்டை பொரித்து முடிச்சுட்டேன். இந்த உருண்டை பொரித்த எண்ணெய் இருந்துச்சுல்ல கொஞ்சோண்டு, அதை எடுத்து அப்படியே அது மேலே அப்படியே ஊற்றிருக்கேன் லைட்டாக. குழம்போடு அது கலந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு சுட சுட சாதம், உருண்டை குழம்பு. எப்படி உருண்டை உடையாமல் இருக்குது பார்க்கும்போது எச்சி ஊறுதா? நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்களோட அவிய சொல்கிறோம். அது கூட சலது சலட், அது கூட உருண்டை பொரிச்சது மொறு மொறுன்னு. ஃபைனல் டச் ரசம். இந்த குருமாவுக்கு ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு சர்வ் பண்ணிடலாமா? எங்கள் எல்லாருக்கும் பசி. சுட சுட சாதம். இன்றைக்கி தயிர், ரசம் எல்லாம் இருக்குது. அது கூட உருண்டை குழம்பு. இந்த உருண்டையை உடைக்காமல் சாப்பிட்றதுல தான் இருக்குது. அது கூட ரெண்டு பொரிச்ச உருண்டை, இதுக்கு சாலட் கொஞ்சம். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. இன்றைக்கு எல்லா வேலையும் நல்லா முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே இந்த கோயில் பல தடவை காட்டியிருக்கேன். இன்றைக்கி பூசைக்கு போயிட்டு வந்துட்டா இன்றைய நாள் எனக்கு இனிதே நிறைவடைந்தது.
இன்றைய வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.